ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்னைக்கான விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா கிடாக்களுங்க, பக்ரீத் கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. வேணும்னா நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கும். சேனலில் போடுற வீடியோவை நான் ஷேர் பண்ண எந்த இடத்துலையுமே சொல்ல மாட்டேன். ஆனால் நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க. ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க கால் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி போன ட்ரிப்பு வீடியோக்களில் ஒரு 50 கிடாக்கள் விற்பனை போட்டிருந்தாங்க. குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் அது 1000 பேர் பார்த்துருக்கீங்க. அவங்களும் கால் பண்ணி காலையில் ஒரு 14 கிடா முடிஞ்சிருக்கு ப்ரோ, நேர்லேயே வந்து பார்த்து எடுக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரேட்டு தான் முடிவு பண்ணது. என்னை பொறுத்த வரைக்கும் ரேட்டும் கிடா நல்லபடியாக இருந்துச்சுன்னா போதுங்க. எந்த மாதிரியான குவாலிட்டியில் நம்ம வீடியோ போட்டாலுமே சரி கிடா வந்து சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த கிடாக்களோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 12,000த்துலேருந்து 14,000 வரைக்கும் இருக்குங்க. வேணும்னா நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சேனலை கொஞ்சம் க்ரோ பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், நல்லபடியாக சேனல் வளர்ந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்து வீடியோக்களில் குட்டிகள் குறைவான விலைக்கு கொடுப்போம். குட்டிகள் குறைவான விலையை விட குட்டிகள் வாங்குற ரேட்டு நம்மளுக்கு சேனல்லே கிடச்சிச்சின்னா போதும். மாதத்துக்கு ஒரு குட்டினாலும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ஸோ உங்கள் சப்போர்ட் வேணும். ஆல்ரெடி நிறைய பேர் நம்ம சொல்கிற மாதிரியே ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.